அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரமதானுடைய மூன்றாவது பத்தினுடைய தஸ்பீஹாத்துகளை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். தாங்கள் ரமதானுடைய மூன்றாவது பத்து சம்பந்தமாக கடந்த வருடமும் நம்ம வசீஃபா போட்டிருக்கிறோம். அது துவா, எல்லாரும் ஓதக்கூடிய அந்த இத்கும் மினன்னாருடைய துவா, அதனுடைய லிங்கை இன்ஷால்லா அந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், தாங்க பார்த்து கொள்ளுங்க. தஸ்பீஹாத்துக்குள்ள போகலாம். ஃபஜ்ருக்கு பிறகு தாங்கள் யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு தாங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். லுஹருக்கு பிறகு யா ஹக்கு யா பாஇசு, யா ஹக்கு யா பாஇசு என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். அசருக்கு பிறகு ரப்பி ஃபிர்லி வலிவாலிதைய, ரப்பி ஃபிர்லி வலிவாலிதைய என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். மக்ரிபிற்கு பிறகு யா தவ்வாபு யா ஹமீது, யா தவ்வாபு யா ஹமீது என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். இஷாவிற்கு பிறகு யா வாஹிரு யா பாத்தினு, யா வாஹிரு யா பாத்தினு என்பதை ஓதிக்கொள்ளுங்கள். தஹஜுத்திற்கு பிறகு யாதுல் ஜலாலி வல் இக்ராம், யாதல் ஜலாலி வல் இக்ராம் என்பதை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். இது இந்த தஸ்பீஹாத்துகள் இந்த கல்வி உள்ள மக்கள், மேன்மக்கள் அவர்களுடைய மாமூலாத்துகளில் வைத்திருப்பது. அதை தங்கள் வரைக்கும் நம்ம எத்தி வைக்கிறோம். எத்தனை தடவை ஓதுறது? நூத்தி இருபத்தி ஐந்து அல்லது முன்னூற்றி பதிமூன்று அல்லது ஆயிரம். தங்களுக்கு எவ்வளவு நேரம் இருக்குதோ, தங்களுடைய சூழ்நிலை எப்படியோ அது மாதிரி ஓதிக்குங்க. நூத்தி இருபத்தஞ்சு அல்லது முன்னூற்றி பதிமூன்று அல்லது ஆயிரம். லொஹர் தொழுகை முடிஞ்சோன்னே ஓதிடுறீங்க, அசர் தொழுகை முடிஞ்சோன்னே ஓதிடுறீங்க. இதன் மூலமாக அபரிவிதமான பயன்கள் ஏற்படும் என்பதாக எழுதுறாங்க. மிக மிக அற்புதமான அமல் இது. தாங்கள் அதை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை நமக்கு பயனுள்ளதாகவும் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு நிறைந்ததாகவும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. மூன்று வருடம் ஹிஃபுலுடைய பாடம், ஐந்து வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா மூன்று வருடம், ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம், ஆலிம் பட்டம் ஐந்து வருடம், ஹிஃபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது. தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும் அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.